Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய property பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் மூவாயிரத்தி எழுநூறு சதுரடியில் அட்டகாசமாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிழக்கு பார்த்த ஃபோர் பிஹெச்கே வீடு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் நாலு பெட்ரூம், ரெண்டு ஹால், ஒரு கிச்சன் கம் டைனிங், எல்லாத்துக்குமே store room plus attach rest ரூமோட இந்த வீடு பிரம்மாண்டமாக வந்திருக்குங்க. இந்த வீடை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடி லேண்ட் ஏரியா, மூவாயிரத்தி எழுநூறு சதுரடி பில்டிங் மட்டும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல்ஸ்லேருந்து எல்லாமே அவ்வளோ பிராண்டட் ஐட்டம்ஸாக உள்ள சூப்பராக பில்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த வீட்டோட சூப்பரான பாயிண்ட்டுங்க. இந்த வீட்டோட கிராண்ட் எலிவேஷன் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வீட்டுக்கு ஏத்த லுக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ivory colour, dark brown, light brown colour use பண்ணி உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாமே ஒயிட் கலர் கொடுத்து அங்கங்க உங்களுக்கு ஸ்ட்ரெச்சர் பெயிண்டிங் யூஸ் பண்ணி சூப்பரா உங்களுக்கு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த வீட்டோட காம்பவுண்ட் நீங்க பாத்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே காம்பவுண்ட்ல உங்களுக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு எல்லாம் லே பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் வச்சு இந்த இடத்த ஃபுல்லாக பில்ட் பண்ணியிருக்கிறது சூப்பராக இருக்கும். காம்பவுண்டே பார்த்தீங்கன்னா நான் நிற்கிறதுக்கு மேலே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஆறு ஆறே கால் அடி வரைக்கும் உங்களுக்கு காம்பவுண்ட் சைடு வந்துட்டு உங்களுக்கு பில்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸுங்க, மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் கேட் கொடுத்து தனியாக ஒரு சிங்கிள் ஓப்பன் கேட் கொடுத்து உங்களுக்கு கேட் வந்துட்டு சூப்பராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கேட்ல இருந்து நம்ம அப்படியே உள்ள வந்தோம்னா கிராண்டான என்ட்ரன்ஸ் பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க கிட்டத்தட்ட மூணு காரு, அஞ்சு ஆறு வண்டிக்கிட்ட தாராளமா நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த போர்ட்டிகோ வந்துட்டு பிரம்மாண்டமா கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவோட டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழுக்காத மாதிரி நல்லா நீட்டாக சொர சொரப்போட இருக்கக்கூடிய ஒரு டைல்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு போர்ட்டிகோல யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸு லே பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், சென்டர்ல ஒர்க் பண்ணியிருக்கிற விதமா இருக்கட்டும், எல்லாமே ரெண்டுக்கு ரெண்டுங்கிற டைல்ஸ்ல தான் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக போட்டிருக்காங்க. வாட்டர் டேங்க், அதே மாதிரி இண்டிவிஜுவல் போர்வெல், பைப் லைன் கனெக்டிவிட்டியோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு ஆர்ச் மாதிரி அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்ச்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடு டைப்ல கொடுத்து இதை வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பில்ட் பண்ணியிருக்கு. இந்த வீட்டோட இன்னும் அட்ராக்டிவாக இருக்குங்க. எலிவேஷன்ல பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல்லாக உங்களுக்கு லைட் செட்டிங்கோட அந்த முன்னாடி பர்கோலா லைட் செட்டிங் வச்சு அதே மாதிரி உங்களுக்கு டோட்டலாக ஓப்பன் பால்கனி கொடுத்து இந்த எலிவேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக உங்களுக்கு வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ள போய் இன்னும் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி சின்னதாக உங்களுக்கு ஒரு சிட் அவுட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சிட் அவுட்ல உங்களுக்கு கிரைனைட் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா டீ குட்ல தான் வந்துட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க. நல்லா ஒன்னொன்னுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதான ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ்லேருந்து டோர்ல இருந்து ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே அவ்வளோ கிராண்டாக பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஃபுல்லாக டீ குட்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர் வந்துட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு டோர் இப்படி நம்ம வந்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த டைப்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி நீங்கள் உள்ள வந்ததுமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி மூணு அப்படிங்கிற சைஸ்ல பிரம்மாண்டமான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அட்டகாசமா உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும் அப்படின்னா நீங்க எந்த வீட்லயுமே பார்க்க முடியாது. வால்ல ஃபுல்லாவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லேயே அப்படியே பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு ஃபீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு லைட் செட்டிங்கோட கபோர்டு ஒர்க் வந்துட்டு இதுல பண்ணியிருக்காங்க. அந்த பிளைவுட்லேயே அடிச்சு பண்ணியிருக்கிறது சூப்பரா இருக்குங்க. ஒரு பார்டர் மட்டுமே உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட்டுக்கு பண்ணாம அந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வீடு ஃபுல்லாமே லிவிங் ஹால் இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி மூணு அடி இருக்குன்னா ஒரு பக்கம் ஸ்டேர் கேஸ் மட்டும்தான் இருக்கு. மற்றபடிக்கு எல்லா பக்கமே வால் ஃபுல்லாமே உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி டோட்டலா உங்களுக்கு பிளைவுட்ல பண்ணியிருக்கிறது சூப்பரா இருக்குங்க. அது வந்துட்டு நேர்ல நீங்க வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா தான் அதை வந்துட்டு உங்களால ஈஸியா ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பரா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்காக கிட்டத்தட்ட உங்களுக்கு நாலு விண்டோ வந்துட்டு நல்லா ஓப்பன் விண்டோவாவே கொடுத்துருக்காங்க. அதுமே நல்லா ஆறு அடி அகலத்துல நீளத்துலயுமே பாத்தீங்கன்னா சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. காத்தோட்டத்துக்கு எந்த விதமான இதுவுமே இல்லைங்க. நல்லா கிழக்கு பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு வீடு வந்துட்டு சூப்பரா லொக்கேட் ஆகியிருக்கு. டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்கு தனியா உங்களுக்கு டிவி கேபினெட் வந்துட்டு ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒயிட் கலர்ல ஸ்ட்ரக்சர் டிசைனிங்கோட அழகா பண்ணியிருக்காங்க. லைட்டிங்கோட கொடுத்து லிவிங் ஹால் ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. கீழ இருந்து மேல வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ரூஃபிங் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா பெரிய ஹை ரூஃப் கொடுத்துருக்காங்க. லைட் எல்லாமே மேல இருந்து கீழே வரைக்குமே ஒரு எட்டு அடி வரைக்குமே பெரிய லைட் செட்டிங்கோட இந்த லிவிங் ஹாலை பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. லிவிங் ஹால் பத்தி நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலா சொல்லிட்டேன். அடுத்து கிச்சன் கம் டைனிங் பத்தி உங்களுக்கு ஃபுல்லா சொல்ல போறேன். கிச்சனுக்குள்ள என்ட்ரி ஆகும்போதே பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ச் ஷேப்ல ஃபுல்லா வால் பேனலிங் பண்ணிருக்காங்க. வால்லே வந்துட்டு பேனலிங் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு பண்ணிருக்காங்க. இப்படியே நம்ம கிச்சனுக்குள்ள வந்தோம் அப்படின்னா சூப்பரான கிச்சன் கம் டைனிங் பெருசா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டைனிங் ஃபுல்லாமே வால் டு வால் ஃபுல்லா கபோர்ட் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அந்த பிளைவுட் பாத்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியான பிளைவுட் தான் உங்களுக்கு போட்டிருக்காங்க. அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இருக்கு. நாலு கார்னர்லயுமே உங்களுக்கு இந்த லைட் செட்டிங் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிறது இன்னும் லைட்டிங்கை வந்துட்டு உங்களுக்கு அட்ராக்டிவா உங்களுக்கு கொடுக்குதுங்க. அதே மாதிரி வாஷ் பேசனுக்கு வந்துட்டு ஒரு செட்டப் தனியா கொடுத்துருக்காங்க. டைனிங்ல இருந்து அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னா கிச்சனுக்குள்ள என்ட்ரி ஆகிற இடத்துக்கும் டைனிங்க்கு கிச்சனையும் உங்களுக்கு சேர்த்த மாதிரி வால் பேனலிங் ஒர்க் இதுக்கும் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து அப்படியே நம்ம உள்ள வந்தோம்னா கிச்சன் ஏரியா கிச்சன் ஏரியா உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும். ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் தான் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. ஏன்னா கிச்சனை நம்ம அடிக்கடி வேலை செய்யறோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி டைல்ஸ் வந்து இங்க வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டேபிள் டாப்ல இருந்து மேல ஃபுல்லாமே டைல்ஸுங்க. ஒரு பக்கம் தான் நம்ம டைல்ஸ் போட்டு பார்த்துருப்போம். ஆனா இதுல எந்த பக்கம் திரும்பினீங்கனாலுமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் தான். வீடியோல காட்டுற பாருங்க, எல்லா பக்கமே உங்களுக்கு டைல்ஸ் தான். அதே மாதிரி interior ஒர்க்கும் பாருங்களேன், மாடுலர் கிச்சன் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா பண்ணியிருக்காங்க. மேல லாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்க கிச்சன்ல நம்ம வேலை செஞ்சுட்டு அப்படியே இங்க ஃபுட் எடுத்து நம்ம இங்க வச்சோம் அப்படின்னா இங்க இருந்து நம்ம அப்படியே டைனிங் ஸ்பேஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான். இங்கிருந்து டூ இன் ஒன்னா தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த இடத்தையுமே டைனிங்குமே உங்களுக்கு வந்துட்டு சூப்பரா வடிவமைச்சிருக்கிறது அட்ராக்டிவா இருக்குங்க. அதே மாதிரி எல்லாருமே விரும்ப மாதிரி அழகான ஒரு குட்டி ஸ்டோர் ரூமுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த கிச்சன்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் ஃபுல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இந்த வீட்டுல இருக்கக்கூடிய நாலு மாஸ்டர் பெட்ரூம், இன்னொரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய லிவிங் ஹாலை பத்தி தான் நம்ம இந்த இதுல பார்க்க போறோம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூமே பார்க்கலாம் வாங்க. இவ்வளவு பெரிய living hall, kitchen cum dining கொடுத்து சூப்பரான உங்களுக்கு ஒரு பூஜா செல்ஃப்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் உங்களுக்கு தனியா செப்பரேட்டாவே கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து மேல வரைக்குமே பாத்தீங்கன்னா டோட்டலாவே இது பூஜா ஏரியா தான். அப்படியே உள்ள வந்ததுமே பாத்தீங்கன்னா பூஜா செல்ஃப் அப்படியே கொடுத்துருக்காங்க. பூஜா செல்ஃப்க்கு அப்படியே ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா நார்மலா எல்லா வீட்லயுமே என்ன பண்ணுவாங்கன்னா ரெடிமேட் டோர்ஸ் தான் போடுவாங்க. ஆனா இவர் எல்லாமே டீ குட்ல தான் போட்டிருக்காரு. இந்த ஃபுல்லாமே உங்களுக்கு டீ குட்டுங்க. நல்லா ஸ்ட்ராங்கான டோர் தான் வந்துட்டு உங்களுக்கு போட்டிருக்காரு. டோரை ஓபன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு அமைச்சிருக்கிறாருங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுங்கிற வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க. மேல ஃபுல்லா சீலிங்ல பாருங்களேன், ஒரு பார்ட் மட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி அது லைட் செட்டிங்கோட அவ்வளவு அட்ராக்டிவா கொடுத்திருக்காரு. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு நீங்க எந்த பக்கம் பார்த்தாலுமே உங்களுக்கு வந்துட்டு செவுரு அதிகபட்சமா உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன் அப்படின்னா எல்லாத்துலயுமே உங்களுக்கு வால் பேனலிங் ஒர்க் வந்துட்டு அவ்வளவு குவாலிட்டியா பண்ணியிருக்கிறாருங்க. இங்க அந்த கடைசியில ஃபுல்லாமே ஒரு பார்ட் ஃபுல்லாமே ஸ்டடி டேபிள், வாட்டர் ப்ரூஃப் கனெக்டிவிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல நம்ம டிவி பாக்குறோம் அப்படின்னா டிவியை வால் மவுண்ட் பண்ண தனியா ஒரு டிவி கேபினெட் பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தீம்ல பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பெட்ரூமுக்குமே ஒவ்வொரு தீம்ல தான் பண்ணியிருக்காங்க. அது சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்கு எந்த ப்ராப்ளம் வராத மாதிரி ரெண்டு பக்கத்திலும் ரெண்டு விண்டோஸ் வந்துட்டு உங்களுக்கு அமைச்சிருக்கிறது இன்னும் பிளஸ் பாயிண்ட்டுங்க. இந்த ரூம் நீங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா ட்ரெஸ்ஸிங் ரூமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரூம் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா டோட்டலா கபோர்ட் ஒர்க் தாங்க. அங்க என்ன பார்த்தோமோ அதே மாதிரி இதுமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் ஃபுல்லா பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு செம்மையா இருக்கு. அப்படியே ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கூட பாத்தீங்கன்னா வுட்ல தான் போட்டிருக்கிறாரு. பிவிசிலே போடல, எல்லாமே வுட்டு டீ குட்ல தான் போட்டிருக்காரு. அவ்வளவு கிராண்டா பண்ணிருக்காங்க. நம்ம அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட டைல்ஸ் எல்லாமே ரெண்டுக்கு ரெண்டு வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ், மேல கிட்டத்தட்ட பத்து அடி ஃபுல்லாமே டைல்ஸ், வாட்டர் ஹீட்டரு, வெஸ்டர்ன் டைப்ல தான் வந்துட்டு இந்த ரெஸ்ட் ரூம் ஃபுல்லாமே பண்ணியிருக்காங்க. அவ்வளவு அழகா வந்துட்டு இந்த வீட்டை ஒன்னொண்ணுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாருங்க. அடுத்தது இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஸ்மால் பெட்ரூம் பத்தி பார்க்கலாம் வாங்க.
இந்த பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஸ்மால் பெட்ரூம்ங்க. டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ அருமையா போட்டிருக்காரு. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல அழகான கிட்ஸ் பெட்ரூமுங்க. சின்ன பசங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக இது நீங்க கிட்ஸ் பெட்ரூமா கூட உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாசிக் ஸ்டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்க உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா தனியா வாஷ் பேசன் கொடுத்து அப்படியே லெஃப்ட் சைட்ல உங்களுக்கு இந்தியன் டைப்ல அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூம்ல என்ன ரெஸ்ட் ரூம்ல பார்த்தோமோ அதே மாதிரி சேம் தான் டோர் போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் சுத்தி பார்க்கலாம். இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்காக அழகா கர்வ் பண்ண மாதிரி உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காருங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு செம்மையா பண்ணியிருக்காரு. இந்த இன்னர் ஸ்டேர் கேஸோட கைப்பிடி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல போட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. இது ஃபுல்லாமே உட்டன் ஒர்க்குங்க வித் கிளாஸ் ஃபினிஷிங்கோட அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. ஒரு பார்ட் மட்டும் பண்ணாம அப்படியே அந்த கர்வ் ஃபுல்லாமே அமைச்சிருக்கிறது அவ்வளோ அருமையா இருக்கு. அதே மாதிரி கிரைனைட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்புக்கு உங்களுக்கு கேப் கொடுத்து அவ்வளோ அருமையா பண்ணியிருக்காரு. அப்படியே வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். இந்த கர்வ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், டோட்டலா அப்படியே கர்வ் ஆகி அப்படியே வருது. அந்த கர்வ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துட்டு கிளாஸ்ல தான் வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. அவ்வளோ கிராண்டா பண்ணியிருக்காருங்க. நம்ம இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறி அழகா மேலே வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறி மேலே வந்ததுமே நான் கிரவுண்ட்ல சொன்னேன் இல்லைங்களா, லிவிங் ஹால்ல லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அழகா கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த லைட் செட்டிங்காகவே அவ்வளோ அருமையா இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக விண்டோஸ்ல இருந்து எல்லாமே அவ்வளோ அருமையா கொடுத்துருக்காரு. சூப்பரா பண்ணியிருக்காருங்க. முகப்புலையும் பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் லைட் கொடுத்து அருமையா பண்ணியிருக்காரு. மேல உங்களுக்கு ஒரு லிவிங் ஹால், ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம லிவிங் ஹால் பாத்திரலாம். மேல வந்து அப்படியே திரும்பினதுமே பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல சூப்பரான உங்களுக்கு ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால்ல நான் சொல்லவே தேவையில்லை, கீழே என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்களோ அதுக்கு ஈக்குவலா அப்படியே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே வால் பேனலிங் ஒர்க் கொடுத்து, அதே மாதிரி டிவியை வால் மவுண்ட் பண்ண தனியா ஒரு டிவி கேபினெட், மேல ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க், லைட் செட்டிங்கோட வென்டிலேஷன்ஸ்க்காக இந்த இடத்துக்கு விண்டோ வேணுமோ அதை விண்டோஸ் கொடுத்து இந்த லிவிங் ஹாலுமே ஏனோ தானோன்னு பண்ணாம அருமையா பண்ணியிருக்காரு. டைல்ஸுமே ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூமை பார்க்கலாம். நம்ம இந்த பெட்ரூம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஷோகேஸா யூஸ் பண்ணிக்கலாம். கீழேயும் ஷோகேஸ்க்கான தனியா ஸ்பேஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் பாத்தீங்கன்னா நீங்க இந்த இடத்துல கிளாஸ் ஒர்க்லாம் பண்ணி நல்லா உங்க ஃபேமிலி, உங்க குட்டீஸ் எல்லாம் வந்துட்டு ஏதாவது அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்த நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அழகா இருக்கும். அப்படியே மேல வந்தாங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு அட்ராக்டிவா இருக்கும். ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா சேம் கீழே என்ன பார்த்தோமோ அதே அளவுல ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. டோர் எல்லாமே டீ குட்ல கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு தீம்ல பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி மேல இன்னொரு தீம்ல அழகா பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் வாட்டர் ரூஃப், ஸ்டடி ரூம் கனெக்டிவிட்டியோட, இன்னொரு பக்கம் வால் பேனலிங், டிவியை வால் மவுண்ட் பண்ண தனியா ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்து, அதே மாதிரி உள்ள வந்தீங்க அப்படின்னா சின்னதா வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா நீங்க வந்துட்டு இந்த இடத்துல ட்ரெஸ்ஸஸ், உங்களோட திங்ஸு, உங்களோட பர்சனல்ஸ் எல்லாமே நீங்க அந்த இடத்துல வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. மேல ஃபால் சீலிங் ஒர்க்கோட அருமையா கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயும் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட டோர் டீ கூட்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ல வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாத் டேப் இருக்குங்க. நம்ம இந்த இடத்துல படுத்துட்டே குளிக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த இடத்துல உங்களுக்கு பாத் டேப் இருக்கு. வாஷ் பேசன், வாட்டர் ஹீட்டர் இருக்கு. கீழ இருந்து மேல பத்தடி ஃபுல்லாமே டைல்ஸ், ரெண்டுக்கு நாலு கிளாஸ் பினிஷ் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேல நான் இந்த வீட்டுல சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, அவ்வளவு அருமையா பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பெட்ரூம்ல இருந்து நேர் ஸ்ட்ரெயிட்டா இன்னொரு சின்ன பெட்ரூம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. டோரை ஓபன் பண்ணோம் அப்படின்னா பதினொன்னுக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல சூப்பரான இன்னொரு கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே பெரியவங்க இருந்தா கூட பெரியவங்க இருந்துக்கலாம். மேல கிட்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கோ தனியா இன்னொரு ஸ்டடி ரூமோ இல்ல வந்துட்டு பர்சனல் ரூமோ கூட இந்த ரூம் ஆக்டிவிட்டி ரூமா கூட நீங்க இந்த ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவுமே இந்தியன் டைப்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்படித்தான் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லயும் சரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் சரிங்க அழகா வந்துட்டு பெட்ரூம்ஸா இருக்கட்டும், லிவிங் ஹாலா இருக்கட்டும், கிச்சன் கம் டைனிங்கா இருக்கட்டும், ஒன்னொண்ணுமே பார்த்து பார்த்து அருமையா பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இந்த வீட்டோட ஓப்பன் பால்கனி பத்தி பார்க்கலாம், வாங்க போகலாம். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓப்பன் பால்கனி பார்க்க போறோம். டோரை இதுக்கு கூட உங்களுக்கு டீ கூட்ல தான் கொடுத்துருக்காரு. அப்படியே டோரை ஓப்பன் பண்ணி வந்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஓப்பன் பால்கனி கொடுத்துருக்காங்க. இங்கிருந்து நீங்க வந்துட்டு இந்த ஏரியாவை அழகா வியூ பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஓப்பன் பால்கனி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் பால்கனில உங்களோட ஃபீலிங்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே உங்களால ஷேர் பண்ணிக்க முடியும். ஈவினிங் டைம்ல ஜாலியாக கப்புள்ஸாக உட்காந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணி ரசிக்கிறதுக்கு இந்த இடம் பக்காவாக இருக்குங்க. அழகா கிட்ஸ் கூட விளையாடலாம். எல்லா ஆக்டிவிட்டிஸுமே நீங்க இந்த பால்கனியில் பண்ணலாம். ஏன் இவ்வளவு விஷயங்களை சொல்றேன்னா அந்த அளவுக்கு இந்த இடம் ரொம்ப ஓப்பன் பால்கனி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நல்ல மெயின் ரோடு. மெயின் ரோடு பேஸ்ல தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு லொக்கேட் ஆகியிருக்குங்க. இந்த வீடு பாத்தீங்க அப்படின்னா எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆகியிருக்குன்னா erode nasiyanoorங்க. nasiyanoorல இருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டே கிலோமீட்டர்ல தான் உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. நீங்க திண்டல் இருந்தீங்கன்னா erode டு திண்டலுங்க. திண்டல்ல இருந்து நீங்க nasiyanoor வர வழியில வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மூணே கிலோமீட்டர்ல தான் இந்த வீடு உங்களுக்கு நல்லா ஆன் ரோட்டு மேலே லொக்கேட் ஆகிருங்க. நல்லா பஸ் ரூட்டு தான். பஸ் ரூட்டு மேல அழகா வந்துட்டு நாற்பதுக்கு அறுபத்தி அஞ்சு சைஸ்ல மூவாயிரத்தி எழுநூறு சதுரடியோட கிழக்கு பார்த்து அட்டகாசமா லொக்கேட் ஆகியிருக்குங்க. இந்த வீட்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் ரெண்டரை கோடி ரூபா சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன் அவ்வளோ ரேட் அவர் சொல்றாரு அப்படிங்கிறத நீங்க இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த வீட்டை வந்துட்டு சூப்பரா பண்ணியிருக்கிறாருங்க. உங்களுக்கு எல்லாமே வீடியோல ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வீடியோல என்னால எவ்வளவு காட்ட முடியும், என்னால எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்கிறத நான் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு உள்ள வந்து நீங்க பாத்தீங்கன்னா நான் சொல்றதை காட்டிலும் நீங்க இதை ரியலா எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமிடியேட்டா கால் பண்ணி நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். Thank you.